வணக்கம். சமயமறிந்து செய்தலுக்கான முக்கியத்துவம் என்ன, நாம் செய்கிற தவறையும் மன்னித்து இயற்கை அளிக்கும் கொடை தான் என்ன அப்படிங்கிறத குறித்து ஒரு சின்ன காணொலி தான் இங்கே பார்க்கறோம். சென்ற காணொலி தொகுப்பில் பார்த்த முள்ளங்கி நாற்றுகளோட நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்க்குறோம்.
பருவத்தே பயிர் செய் அப்படின்வாங்க, அதுக்கு உதாரணம் தான் அது. இது நேரத்துக்கு போட்டிருக்க வேண்டிய முள்ளங்கி விதைகளை கொஞ்சம் காலம் தாழ்ந்து போட்டுட்டோம். கிழங்கு முள்ளங்கி எதுவும் வைக்கல, ஆனா பூ வச்சு விதையை விட பாக்குதுங்க. இந்த இங்க இருக்குல்ல, சரி விதையை போட்டு விதையாவது எடுத்து வைப்போம், அடுத்த ஒரு பருவத்துக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி இதை அப்படியே விட்டு வச்சிருக்கோம். எள்ளு வாய பூக்களையே அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு ஏக்கம் இல்லாம முள்ளங்கி நல்லா பூத்துருக்கு. இது புதுசா நாற்றுகள், தக்காளி நாற்றுகள் கடையில் வாங்கி தான் வச்சோம். வீட்டிலே கூட பண்ணலாம், விதைகள்லாம் இருந்தாலும் அது நேரத்துக்கு பண்ணலைன்னா வர பிரச்சனை இது. அதனால கடையில் வாங்கின நாற்றுகள் தான் அது. இது எல்லாமே வந்து நாட்டு தக்காளியா அப்படின்னா இல்லை, ஏதோ ஒரு கலப்பு தக்காளி தான். ஆனால் தக்காளி ஒரு தான் முதல்ல பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக இதை இங்கே வச்சிருக்கிறோம். இந்த தக்காளி
பேரார்வமாக முள்ளங்கி எதிர்பார்த்தா அது நடைபெறல. இப்படி விதையாக விட்டுருக்கே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இதை எடுத்து நம்மளால் சமைச்சு சாப்பிட முடியும். அதே முள்ளங்கிக்குரிய ருசியோடு தான் இருக்குது. இதை பொரியலாகவோ சாம்பாராகவோ உபயோகிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரும் ஆறுதலாக இருந்தது. தக்காளி நாற்றுகளை பார்த்தது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இங்கே காமிக்கிறேன். நல்லா பெருசாக வளர்ந்து நிறைய பூக்களை தாங்கி இருக்குது. வெயிலும் கூடிக்கிட்டே வருது. வெயிலில் நல்லா வரக்கூடிய செடி தான் அப்படின்னாலும் அரிசோனா வெயிலெலாம் வந்து எந்த ஒரு செடியும் போசிக்கிடும். சரி, அந்த வெயில் வரதுக்கு முன்னாடி ஓரிரு கனிகளாவது ஏந்தி நிற்குதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இது ஒரு புறம் இருக்க, நம்ம தோட்ட வாடிக்கையாளர் கடமை தவறாது ரொம்ப சரியாக வந்துட்டார் தோட்டத்துக்கு. இது ஏற்கனவே சொன்ன பாம்பு தான். அதே பாம்பா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் எங்கள் தோட்டத்துக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் இவர். கலிஃபோர்னியா கிங் ஸ்னேக் அப்படிங்கிறாங்க. இந்த கிங் ஸ்னேக்கோட ஒரு வகை பெங்களூரில் 2 லட்சத்துக்கு விற்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய இதே அளவு பாம்பை வளர்ப்பு பிராணியாக 2 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. கேட்க வேடிக்கையாக இருக்கும், ஆனால் கேட்டு அதிர்ந்து போயிட்டேன். அடே எங்கள் அப்பா, என்னடா இப்படி ஒரு வரவேற்பு இருக்குது நம்ம ஊரில் அதுவும் அப்படின்னுட்டு. இயற்கையை அது போக்கில் விட்டால் அது செய்யக்கூடிய வேலையை சரிவர செய்யும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இந்த பாம்பும். இந்த பாம்பு தோட்டத்தில் இல்லைன்னா நிறைய எலி தொல்லை அதிகமாக இருக்குது. தவிர பறவைகளோட பெருக்கமும் அதிகமாக போயிடுது. இதையெல்லாம் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்க இயற்கையோட ஒரு யுக்தி தான் அது. இந்த பாம்போட வரத்து தோட்டத்துக்கு. அதை நம்ம கெடுக்காததுக்கு வரைக்கும் ரொம்ப நல்லது. இந்த நிகழ்வுகளை பயமில்லாத படம் பிடிச்ச என் பொண்ணு, இத்தனை கலைபுரம் நடுவுலையும் உன்னோட கடமை உணர்ச்சி என்னை ரொம்பவே புல்லரிக்க வைக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. வருடம் தவறாது நிகழக்கூடிய இன்னொரு நிகழ்வு, காடை முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிறது. இதான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த பிரசவ நிலையம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் தோட்டம் மாறிடுது இந்த ஒரு காலகட்டத்தில். ஏற்கனவே ஒரு காடை வந்து 12 குஞ்சுகளோட அழகாக தோட்டம் பூரா உலாவிட்டு இருந்தது. அதை படம் பிடிக்கலாம் அப்படின்னு போனால் பயந்து ஓடுதுங்க. சரி, தொந்தரவு பண்ண வேண்டாம்னு விட்டாச்சு. இந்த லிங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தொட்டியில் இருக்க முட்டைகள், இது வழக்கமாக ஒவ்வொரு வருஷமும் இங்கே முட்டை இல்லாமல் இருந்ததே கிடையாது. அடுத்து வர்றது இந்த பருவத்திற்கான ஒரு கடைசியாக அறுவடை பண்ணக்கூடிய காலிஃப்ளவர் தான் பார்க்க போகிறோம்.
என்ன பண்றீங்க?
காலிஃப்ளவர் எத்தனால பேசிகிட்டு இருந்தேன்ல, சரி கடைசி கடைசியாக இருக்கக்கூடிய 2 காலிஃப்ளவருங்க சீசன் முடியறதுக்குள்ள.
ம், காட்டுங்க. ஒன்று. ஓ,
இது ஒரு நிமிஷம் நல்லா தெரியுதா?
இலை தான் பெருசா இருக்குன்னு நீங்க அந்த காலிஃப்ளவருங்களா?
ஆமாம், அது வருமா வராதான்னு ஒரு சந்தேகத்தோடு இருந்துட்டு இருந்தோம். அது வந்தது. இதுவும் இது ஒரு 2 நாளில் ரெடி ஆயிருன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாளில் இல்லை எடுத்துடலாமா இப்போ கூட?
ம்.
இல்லை ஒரு நாள் இருக்கட்டும்.
ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் பேட்டர்ன்ஸ் பார்க்குறீங்க.
இன்னும் ஆமாம், அது மாதிரி இருக்குது.
ஓகே,
கொஞ்சம் வந்துட்டோம் அப்படின்னு. இது ஓரளவு வந்துட்ட மாதிரி இருக்குது.
இதெல்லாம் சரி.
இதுலேயும் இருக்குது. இந்த இங்கெல்லாம் ஒரு நாள் 2 நாள் விடலாமா, எடுத்துடலாமா?
ம், எடுத்துருங்க. இந்த ஒண்டி எடுத்துருங்க. நம்ம கோபி மஞ்சூரியன் பண்ணிடலாம்.
ஓகே.
நல்லா பெருசு தான். பெருசுன்னு சொல்ல முடியாது. ஓகே, பெருசு தான். இல்லை
ஓகே, ஒன்றும் எதிர்பார்க்காததுக்கு வந்திருக்குது.
இல்லை, இலை அவ்வளோ பெருசாக இருந்ததுனால நான் இதுக்கும் இதுவும் பெருசு பெருசாக தாங்க இருக்கேன்.
ஆமாம்.
மெனக்கடல் இல்லாது தோட்டத்தில் எடுத்து போய் புதைச்ச அந்த திடக்கழிவுகளிலிருந்து வந்த செடிகள் தான் இது. பூசணி விதையிலேருந்து வந்தது, முளை விட்டுருக்கு ரொம்ப அருமையாக. அது போலவே இங்கே நீங்கள் பார்க்குறது முலாம்பழ விதைகள். அது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பார்க்க அருவருப்பாக இருந்தாலும் அதை எடுத்து போய் தோட்டத்தில் புதைச்சா வெடித்து வெளியே வருதுங்க அப்படின்னு. அதுக்கான இதுதான் சாட்சியை தான் அங்கே பார்க்குறீங்க. கடைசி மூச்சு உள்ளவரை நேசித்து இருக்க வேண்டிய நம் பெற்றவளைப் போல் இந்த இயற்கை அன்னையையும் நேசித்திருப்போம். உணர்வுகளை மலிவாக்கும், உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் வியாபாரம் நோக்கம் கொண்ட இந்த அன்னையர் தினம் என்கிற மாயையில் சிக்காமல் தொடர்ந்து இணைந்திருப்போம் மீண்டும் ஒரு காணொளியில். அதுவரை நன்றி, வணக்கம்.